Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகம் எங்கும் வெற்றி நடை போடுகிறது.
திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று சுவாமி தரிசனம் செய்ய உள்ள நிலையில் அங்கு மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு பணிகள் குறித்தும் பிரதமர் பங்கேற்க உள்ள நிகழ்ச்சிகள் குறித்தும் நமது செய்தியாளர் நெப்போலியன் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
வைணவ தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் தரிசனம் மேற்கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று திருச்சி வருகை தர இருக்கிறார். ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரை மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு பிரதமர் வருகை தர உள்ளதால் கடந்த மூன்று நாட்களாகவே பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் இங்கு தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக ஸ்ரீரங்கம் ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய இரண்டு கிலோமீட்டர் பகுதிகளுக்கு முழுவதுமாக காவல்துறையுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றே நாம் கூற வேண்டும். பிரதமருடைய வருகையை பொறுத்தவரை இன்று சரியாக காலை பத்து இருபத்தைந்து மணிக்கு திருச்சி சர்வதேச விமான நிலையம் வருகை தர இருக்கிறார். அங்கிருந்து ஸ்ரீரங்கத்துடைய ஸ்ரீரங்கம் ஆலயத்தின் வடக்கு கரைப்பகுதியாக இருக்கக்கூடிய கொள்ளிட கரையில் தற்காலிகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கூடிய ஹெலிபேட் தளத்திற்கு வருகை தருகிறார். பத்து நாற்பத்தைந்து மணிக்கு ஹெலிகாப்டர் வாயிலாக பிரதமர் இங்கு வந்து இறங்க இருக்கிறார். இங்கிருந்து சாலை மார்க்கமாக ஸ்ரீரங்கத்தின் ஆலயத்தின் வடக்கு பகுதி வழியாக உள்ளே நுழைந்து ஸ்ரீரங்க ரங்காரங்கா கோபுரம் வழியாக அவர் உள்ளே நுழைய இருக்கிறார். பிற பிரதமருடைய இந்த வருகைக்காக முழுவதுமாக காவல்துறை கடந்த மூன்று நாட்களாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். பின்னர் ஆலயத்தின் உள்ளே பல்வேறு சிறப்பு தரிசனத்தை அவர் மேற்கொண்ட பின்னர் குறிப்பாக அரங்கநாதர் சந்நிதியாக இருக்கட்டும், தாயாருடைய சந்நிதியாக இருக்கட்டும், இதை தவிர ராமானுஜர் போன்ற முக்கியமான சந்நிதிகள் வந்து இந்த ஸ்ரீரங்கம் ஆலயத்திற்குள் இருக்கிறது. அனைத்து சந்நிதியும் அவர் தரிசனம் செய்த பின்னர் மீண்டும் சாலை மார்க்கமாகவே அவர் வந்து இந்த ஹெலிபேட் தளத்திற்கு வருகை தர இருக்கிறார். பிரதமருடைய வருகை பொறுத்தவரை கடந்த மூன்று நாட்களாகவே குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பிரதான கடைவீதி ரங்காரங்கா கோபுரத்திலிருந்து ராஜகோபுரம் வரை இருக்கக்கூடிய கடைகள் வந்து நேற்று முன்தினமே முழுவதுமாக அடைக்கப்பட்டது. இங்கு வசிக்கக்கூடிய மக்களுடைய முழுமையான விவரங்களை காவல்துறையினர் வந்து சேகரித்து வந்தனர். இது மட்டுமல்லாமல் சாலை போக்குவரத்து பாதிப்பு ஏதேனும் ஏற்படாத வகையில் பல்வேறு மாற்றங்களும் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை திருச்சி பைபாஸில் வந்து பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டர் வாயிலாக பிரதமர் வருகை தரக்கூடிய காரணத்தினால் முக்கியமான சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தபோதிலும் கூட எந்த விதமான தடையும் இல்லாமல் மக்கள் பயணிப்பதற்கு போக்குவரத்து மாற்றம் என்பது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே மாவட்ட நிர்வாகம் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஹெலிபேட் தளத்தை பொறுத்தவரை நேற்று முன்தினம் முழுவதுமாக தயார் தயாரிக்கப்பட்டிருந்த நிலையில் அதிகமான புழுதி எழக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தது. எனவே தண்ணீரை ஊற்றி சமன் செய்யக்கூடிய பணி விடிய விடிய இங்கு நடந்து கொண்டிருந்தது. எனவே பிரதமர் சரியாக பத்து இருபத்தைந்து மணி அளவில் திருச்சி சர்வதேச விமான நிலையம் வருகை தர இருக்கிறார். அங்கிருந்து ஹெலிபேட் தளத்திற்கு பத்தே முக்காலுக்கு வருகை தர இருக்கிறார். பின்னர் பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டே முக்கால் வரை கோவில் இருக்கக்கூடிய பல்வேறு சந்நிதியில் தரிசனம் செய்யக்கூடிய பிரதமர் மீண்டும் சாலை மார்க்கமாக வந்து ஹெலிபேட் தளத்திற்கு வருகை தர இருக்கிறார். பிரதமருடைய வருகை முன்னிட்டு தொடர்ந்து இங்கு பாதுகாப்பு பணிகள் முன்னேற்பாடுகள் தீவிரப்படுத்த தீவிரப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் தொடர்ந்து இந்த சாலை முழுவதுமே எந்த விதமான வாகனங்களும் வருவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் நெப்போலியன், நியூஸ் செவன் தமிழ்.